Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு செம மாசான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சவுந்தரபாண்டி சண்முகத்திட்டேருந்து நகையை திருடி கையும் களவுமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க பரணிக்கிட்ட. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சவுந்தரபாண்டி வந்து சனியன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, இங்கே பாருடா, எந்த காலத்துலேயும் வந்து சண்முகம் வந்து என் பொண்ணோட வந்து பிறந்த நாளுக்கு அந்த நகையை வந்து பரிசாக கொடுத்துடக்கூடாது, அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டேல்ல அப்படின்னு கேட்டோன்னே, ஆ எல்லாமே பண்ணிட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்க எல்லாம் வெளியூர்காங்க, அவங்களுக்கு வந்து வேலையே வந்து நம்ம இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்களா அந்த திட்டத்தை நிறைவேற்றுறது தான் அவங்க குலத்தொழிலாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் உன்னை நம்பி வந்து அவங்க காசு கேட்டாங்க கொடுத்துருங்க 10,000 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. 10,000க்கு என்ன 20,000 கூட அவங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் 20,000 காசு சனியன்ட்ட கொடுத்தோன்னா அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சொன்னபடி ஆல்ரெடி சண்முகத்தை பின்னாடி தான் வந்து கடைக்கு போயிட்டுருக்கான், அவன் பின்னாடியே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம், நீங்கள் காசை கொடுத்தாச்சுல, நான் நீங்கள் சொன்ன வேலையை கனக்கச்சிதமாக செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம் ஐயா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க சவுந்தரபாண்டிக்கிட்ட. உடனே சண்முகம் போயிட்டு வந்து இந்த பக்கம் கடையில் போயிட்டு நகையை வாங்குறாங்க. வாங்கிட்டு இந்த பக்கம் பரணிக்கு இது வந்து நல்லா தான் இருக்கும், என்ன முருகர் டாலர் வந்து போட்டுட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வருஷமாக வந்து வாங்கிட்டு கடையை விட்டுட்டு கிளம்பி வராங்க. எதுக்கும் வந்து சண்முகம் வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க, ஒருவேளை இந்த சவுந்தரபாண்டி வந்து ஏதாவது திட்டம் போட்டு வச்சுருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு எம்டி டப்பாவில் வந்து கல்லை தூக்கி போட்டு அப்படியே பத்திரமா வந்து டப்பாவில் போட்டு வச்சுருக்காங்க. அது தெரியாமல் இந்த பக்கம் சண்முகத்தை வந்து திட்டம் போட்டு எப்படியாவது வந்து நகையை எடுக்கணுங்கிறதுக்காக அவர் பாக்கெட்லேருந்து இந்த பக்கம் நடந்து வந்துட்டு இருக்க சமயத்தில் யாரோ ஒருத்தர் வந்து சவுந்தரபாண்டியோட ஆள் வந்து கீழே வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு சண்முகம் வந்து போய் பார்த்து தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் பாக்கெட்லேருந்து வந்து அந்த டப்பாவை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதை பார்த்துட்டு சண்முகம் வேக வேகமாக துரத்திட்டு போகிறாங்க. என்னடா இது தப்பிச்சு போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து காமிச்சிட்டு இந்த பக்கம் சவுந்தரபாண்டிக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிடுறாங்க. நீங்கள் சொன்னபடி அந்த நகை டப்பா என்கிட்ட தான் இருக்குது, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி இப்போ தான் வந்து என் பொண்ணுக்கிட்ட வந்து அவமானப்படுறதுக்காக வந்து இந்த சண்முகத்துக்கு நல்ல சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு, இந்த நகை விஷயத்தை வச்சே வந்து அவனை வந்து வீட்டை விட்டு பரணிக்கிட்ட வந்து மாட்டி விட்டு அவளை வந்து எப்படியாவது வந்து வீட்டை விட்டு அழைச்சிட்டு வந்துடணும் பரணியை, அவன் மேலே கோவப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சவுந்தரபாண்டி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே என்ன சாப்பாடெல்லாம் தடபுடலாக வந்து ஏற்பாடு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எசைக்கு ஒரு வேலையும் செய்ய விடாத அளவுக்கு பாக்கியம் வந்து கண்ணு கருத்துமாக வந்து அவங்கள வந்து அக்கறையாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அப்போ தான் வந்து சேரில் வந்து ஜம்முன்னு சாஞ்சிக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம் சவுந்தரபாண்டி. ஏன்னா வந்து நகையை பறிச்சாச்சுங்கிற சண்முகத்திட்டேருந்து தெரிஞ்சதுனால இங்கே சனியனோட வந்து சரி எவ்வளோ நேரம் தான் ஆகுது, கேக் வெட்டி கொண்டாடணுமா வேணாமா அப்படின்னு சொல்கிறப்ப பாக்கியம் வந்து இவ்வளோ தூரம் ஆர்வமாக இருக்கீங்கன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும், வேறு என்ன கேக் சாப்பிட்றதுக்கு தான் அப்படின்னு வந்து சவுந்தரபாண்டி செமையாக கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம் அந்த இடத்துல. சரி என் பொண்ணுக்காக பிறந்த நாளுக்காக வந்து எல்லாரும் வந்து வந்துட்டாங்க, இப்போ கேக்கை வெட்ட வேண்டியதானே அப்படின்றப்ப இருங்க சண்முகம் வந்துடட்டும் அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கீங்களா, இது வந்து சண்முகத்தோட வந்து பொண்டாட்டி, அவளுக்கு வந்து அவன் கிஃப்ட் வாங்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்கான், நீங்கள் எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, அவன் வந்து கிஃப்ட் கொடுக்கட்டும். யார் அவன், அவன் கிட்டக்க வந்து அவ்வளோ காசு இருக்கும், அதுவும் அவன் தங்க செயின் வாங்கிட்டு வந்து என் பொண்ணுக்கு கொடுக்க போகிறானா, இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது. இங்கே பாரு பரணி, உனக்கெல்லாம் நான் வந்து நகை போட்டால் நான் மட்டும்தான் போட முடியும், அவனாலலாம் நகையெல்லாம் வந்து போட முடியாது, நான் வேணால் உனக்கு செயின் தரட்டுமா, பாரு கழுத்தில் மாட்டியிருக்கேன் பாரு, உனக்காக ஏற்கனவே வந்து வாங்கி வச்சுட்டு அவன் வந்து இப்போ தான் வந்து அதுவும் நான் சொன்னதுனால தான் அவனுக்கு பிறந்த நாளுங்கிற விஷயமே தெரிஞ்சு, அப்படி இருக்கப்ப நீ என்னடான்னா இப்படி சொல்லிகிட்டு இருந்தா என்ன அர்த்தம், அவனுக்கு இல்லை கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கியாப்பா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பரணி வந்து சொன்னோன்னே கரெக்டாக வந்து அப்போ தான் சண்முகம் வந்து என்ட்ரி ஆகுறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் சண்முகம் வந்து சோகமாக வர்ற மாதிரியே வந்து சவுந்தரபாண்டி முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்ன தலையெல்லாம் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, என்ன ஆச்சு, என்ன நகை வாங்க காசு இல்லையா, இல்லை நகை வாங்கிட்டியா, இல்லை நகை தொலைஞ்சு போச்சுன்னு கதை சொல்ல போறியா அப்படின்னு. ஆமாம் நகை தொலைஞ்சு தான் போச்சு அப்படின்னு சொன்னோன்னே தெரியுமே பாக்கியத்துலேருந்து எல்லாரும் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப பார்த்தியா சனியா இப்போ தான் நம்ம உருப்படியாக ஒரு விஷயத்தை சண்முகத்துக்கு எதிராக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப பாக்கெட்லேருந்து டப்பாவை எடுக்கிறான். என்ன இவங்கிட்ட ஒரு டப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காட்டுறாங்க. பார்த்தா அதுலேருந்து நகையை செயின் எடுத்துகிட்டு வந்து பரணிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி வந்து கொடுத்துட்றாங்க. இப்படி நடக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் என்ன மாமனாரே என்ன நகை டப்பா வந்து என்கிட்டேருந்து எடுத்துகிட்டு போனதா யாராவது தகவல் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு செகண்ட் சொன்னோன்னா ஆஹா ஃப்ளாஷ்பேக்கில் வந்து நினச்சி பார்க்குறாங்க சவுந்தரபாண்டி. ஏற்கனவே வந்து வீடு பூந்து வந்து இவன் வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்தானே, கன்னத்தில் அடி வாங்கினதெல்லாம் வந்து ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சனியை வந்து ஞாபகப்படுத்தணும். கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கியா, என் பொண்ணு இருக்கா, அவளுக்கு ஏதாவது கேட்டுற போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பக்கம் விஷயத்தை மட்டும் பரணிக்கிட்ட சொன்னால் மாட்டணும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.